ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் டெய்லியும் சொல்லியிருக்கிறேன், இனிமேல் காய்கறியோட நன்மை தீமைகளை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு. அந்த வகையில் இன்றைக்கி வந்துட்டு முள்ளங்கியை பற்றி பேச போகிறோம். ஸோ முள்ளங்கிங்கிறது வந்துட்டு முள்ளாங்கி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நாளடைவில் முள்ளங்கி அப்படின்னு வந்துருச்சு. இந்த முள்ளங்கி காய் வந்துட்டு நான்கு வகை. ஒன்று வந்துட்டு சிவப்பு முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி, அப்புறம் வந்துட்டு மஞ்சள் முள்ளங்கி, அப்புறம் சுகருக்கு மட்டுமே உருண்டையாக இருக்கும் அந்த முள்ளங்கி. நாலு முள்ளங்கி. ஆனால் நம்ம சைடில் வந்துட்டு முள்ளங்கின்னு பார்க்குறப்ப வெள்ளை முள்ளங்கி தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் சிவப்பு முள்ளங்கி ஒரு சில இடத்துல காணப்படுது. ஓகேவா? இந்த முள்ளங்கி வந்துட்டு யாரெல்லாம் சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், யார் சாப்பிடக்கூடாது, ஏன் சாப்பிடக்கூடாது இப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இந்த முள்ளங்கி வந்துட்டு அதிகமான நீர்ச்சத்து இருக்குது. நல்லா பாருங்கள். அதை உடச்சிட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, வைக்காமல் இருந்தாலும் சரி, அதை உடச்சி பார்த்தோன்னா அதோட ஜெல்லுன்னு தண்ணி வருது பாருங்கள், கையிலலாம் ஒட்டுது. ஃபஸ்ட்டு இது வந்துட்டு அதிக தண்ணி நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. மினரல்ஸ் வந்து பொட்டாசியம், கால்சியம், கார்பனேட்டு, அப்புறம் வந்துட்டு மினரல்ஸ்லேயே வந்துட்டு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் vitamin C, B six, B twelve, B twelve complex, நிறையா விட்டமின்ஸ், மினரல்ஸ் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. ஸோ இது வந்துட்டு எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பயன் பார்க்கலாம். முள்ளங்கி வந்து யார் சாப்பிட்றாங்க அப்படின்னா, உடல் எடையை வந்துட்டு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அது வந்து ஜூஸாவோ இல்லை ஒரு ஜூஸாவோ இல்லைனா ஒரு பொரியலாவோ டெய்லியுமே அன்றாட லைஃப்பில் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு சாப்பிட்றதுனால உடல் எடை குறையும். அதுக்கப்புறம் வந்து மூளை வந்துட்டு நல்லா ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மூலம், அதாவது ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறதுல ஒன்று வந்து மூலம். அதுக்கு வந்துட்டு மருந்தாக பயன்படுறது வந்து முள்ளங்கி. ஒன்றுமே இல்லை, அந்த முள்ளங்கி கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கலாம் சும்மாவே. ஆனால் எந்த ஒரு டேஸ்ட்டுமே அறிய முடியாது. ஸோ ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லை ஜூஸ்லாம் எனக்கு பிடிக்காதுன்னா முள்ளங்கி நல்லா கட் பண்ணி அரைச்சி அதை தோசையிலையோ இட்லியோ சப்பாத்திலையோ எதில் வேணாலும் ஊற்றி அதை செஞ்சு சாப்பிட்லாம். ஏதோ ஒன்று முள்ளங்கி நம்ம லைஃப்பில் போய் வயிற்றா போயிட்டுருக்கணும். ஒரு நாளைக்கு டெய்லியும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு கிராம் முள்ளங்கியாவது சாப்பிட்ருக்கணும். ஏன்னா அது வந்து மூலத்துக்கு வந்துட்டு கட்டுப்படுத்தி வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுது. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் முகப்பொலிவு, அப்புறம் வந்து வயதான தோற்றம் வந்து அந்த முள்ளங்கி சாப்பிட்டு வர ஷைனிங் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது நன்மைகள். அப்புறம் இன்னுமே அதிகமாக இருக்குது. இப்போ கர்ப்பிணி பெண்கள் வந்து அதிகமாக முள்ளங்கி சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட் வந்து அதிகமாக முள்ளங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்குது. அப்புறம் வந்து மூட்டு வலி, கால் வலி உள்ளவங்களும் சாப்பிட சாப்பிடலாம் முள்ளங்கி அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் வேறு ஒரு என்னென்னா, முள்ளங்கி சாப்பிடாதவங்களுக்கு முள்ளங்கி துவையல் மாதிரி வச்சு அதுலேயும் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, சுகர் பேஷண்ட் அதிகமாக இருக்கிறோம், சுகர் வந்துட்டு ரத்தத்தில் கலந்துருக்கு, நான் சுகர் மா மந்த்லி டேப்லெட் எடுக்கிறேனுங்கிறவங்க கம்மியாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் இந்த வாயு பிரச்சனை இருக்கும் இல்லையா, டைஜஸ்ட் ஆகாமல் வாயு பிரச்சனை, அவங்க வந்துட்டு சாப்பிடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் இருமல், சளி அந்த மாதிரி இருக்கிறவங்களும் முள்ளங்கி சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் ஆஸ்துமா பேஷண்ட், இவங்க இவங்க வந்து சாப்பிடக்கூடாது. அப்படியே உடல் வீக்கம் அதிகமாக காணப்படுறவங்க சாப்பிடலாம், கம்மியாக சாப்பிட்டுக்கலாம். அளவுக்கு மீறினா அமிர்தங்கிற மாதிரி கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது எது எந்த உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் முள்ளங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதுக்கு முதல்ல கசப்பான உணவுகள், அதாவது பாவக்காய், வேப்பிலை, அந்த மாதிரி கசப்பான உணவுகள் சாப்பிட்ட உடனே முள்ளங்கி சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, நார்த்தங்காய், எலுமிச்சை பழம், இந்த புளிப்பு வகையான புளியாம்பழம், அந்த மாதிரி சாப்பிட்ட உடனே முள்ளங்கி சாப்பிடக்கூடாது. அது இல்லாமல் ஜூஸு, கீர், அதாவது இந்த பாதாம் கீர், இந்த இதெல்லாம் இருக்கும், ரோஸ் மில்க், அந்த மாதிரி ஜூஸு எ எதுவுமே சாப்பிட்டதுக்கப்புறம் முள்ளங்கி சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். மற்றபடி நார்மலாகவே எல்லா தினமும் ஒரு உணவில் நார்மலாக எடுத்துக்கலாம் எல்லாருமே. ஆனால் அதிக அளவில் நான் சொன்னவங்க யாருமே சாப்பிடக்கூடாது. மற்றபடி ஒரு ஒரு கிராம்ங்கிறது வந்து கம்மி தான், ஒரு பீஸ் தான், ஒரு ரவுண்டு பீஸ், அதுவும் எல்லாருமே சாப்பிட்லாம் யூஸ்வலாக. இவ்வளவு தான். இன்னும் முள்ளங்கி பற்றி தெரியணும் அப்படின்னா இன்னும் டீப்பாக நான் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய காய்கறிகளை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.